எச்சரிக்கை
வீரர்களும் இங்கே
கிண்ணம் போகிறது இரவில் அங்கதான் இருக்கும். 2026ஆம் ஆண்டுக்கான உலக கிண்ணம் யாழ்ப்பாணத்துக்கு வருகிறது. துடுப்பாட்ட போட்டி உங்களுக்கு தெரியும், கிரிக்கெட் என்ன உலக கிண்ணம், எப்படியாக யாழ்ப்பாணத்தில் அதாவது இராணுவ பாதுகாப்போட வந்த உலக கிண்ணத்துக்கு மக்கள் எப்படி திரண்டு ஆதரவு வழங்கினாங்க, என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்கின்றதான் இந்த ஒரு காணொலி. வீடியோ யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இராணுவத்தினர், போலீசார், இலங்கையினுடைய அத்தனை ஊடகங்கள், ரசிகர்கள் என யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒன்று கூடியிருக்கிறாங்க. மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணம். உள்ள பார்த்தீங்க என்று சொன்னால் பாடசாலை மாணவர்கள் எல்லாம் கையிலே கொடிகளை வைத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். உலக கோப்பை 2020 அந்த கிண்ணத்தை கொண்டு வருகின்ற அந்த வாகனத்தை பாருங்க எப்படி இருக்கு. இதுதான் அந்த வாகனம். 21ஆம் தேதி முதலாம் மாதம் 2026 அன்றிலிருந்து இலங்கையினுடைய முக்கிய முக்கிய மாவட்டங்களில் சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொண்டிருந்தாங்க. பாருங்க, பார்க்குறதுக்கு வந்து ரெட்டத்தட்டு பஸ் மாதிரி இருக்குது பாருங்க. மேலே வந்து இருக்கலாம், உள்ளுக்கும் வந்து இருக்கணும். மேலே போகிறதுக்கு உள்ள படியெல்லாம் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கிய முக்கிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு இந்த உலக கிண்ணத்தை கொண்டு போயினோம். அதுவும் குறிப்பாக நல்லூர் கந்த சுவாமி கோவிலுக்கு கொண்டு போக போயினோம். அதாவது எப்படி நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். வேறு வேறு எங்கெங்கே போகுதுன்றெல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஆனால் சொல்லுங்க, என்ன காரணத்துக்காக வந்து நிற்கிறீர்கள்?
நாங்கள் இந்த வேர்ல்ட் கப் பார்ப்பதற்காக வந்திருக்கோம். வேர்ல்ட் கப் கப்பை யாழ் மாவட்டத்தை ஊர்வலமாக சிரிக்கிறது.
ஓகே,
முதலாவதாக கச்சேரி அடிக்கும், பிறகு நல்லூர் அடிக்கும், நல்லூரை வருகிறது, பின்னர் கோட்டை மற்றும் லைப்ரரியை சுற்றி வலம் வருகிறது. அதை பார்ப்பதற்கு ஆர்வமாக வந்துள்ளேன்.
சரி, இந்த T20 World Cup எந்த அணி வெல்லும் என்று எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் இங்கிலாந்து அணி வெல்லும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இந்த மக்களே ஏராளமான ரசிகர்கள் வந்திருக்கிறாங்க, அண்ணையும் வந்திருக்கிறாரு. அண்ணன், என்ன விஷயத்துக்காண்டி வந்திருக்கிறீங்க?
இந்த மாதம் 7ஆம் தேதி இலங்கை இந்தியா சேர்ந்து நடத்துகிற T20 World cup இலங்கையிலையும் இந்தியாவிலையும் நடக்க போகுது. அதுக்கான கிண்ணம் இப்போது தங்களுடைய யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு வந்திருக்குது. அந்த கிண்ணத்தை அறிமுகப்படுத்துவதற்காக யாழ்ப்பாணத்தில் கிரிக்கெட் விளையாடுற பாடசாலை மட்ட வீரர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போல் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த விளையாட்டு பொறுப்பாசிரியர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் என்று ரசிகர்கள் என்று தங்களுடைய இலங்கை அணிக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக இங்கே அநேகர் கூடி வந்து நாங்களும் அந்த வாழ்த்துக்களை சொல்ல வந்திருக்கிறோம்.
என்ன அறிந்தவர்களே இது முதல் தரம் கொண்டாடணும்னு நினைக்கிறேன், முதல் முறை இல்லையா?
இது வந்து இலங்கையில் இப்போ நடக்கிறபடியே முதல் முறை யாழ்ப்பாணத்துக்கு வருது.
எப்போ மேட்ச் வாங்குது?
வர்ற 7ஆம் தேதி இங்கே உத்தியோகபூர்வமாக துவங்குது. முதலாவது மேட்ச் எங்கண்ட கொழும்பு ஆர் பிரேமதாச ஸ்டேடியத்தில் ஆரம்பமாகுது.
நன்றி.
நன்றி.
இலங்கையினுடைய அதி விசேட இராணுவ பிரிவெல்லாம் வந்திருக்கு.
உலக கிண்ணத்தை வந்து இப்போ இந்த வாகனத்திலிருந்து வந்து இறக்க போயிடும். அந்த காட்சியை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, அந்த வாகனத்துக்குள்ளே இருந்து உலக T20 world கப்பை வந்து வெளியில் எடுக்கணும். இராணுவ பாதுகாப்போடு உலக கிண்ணத்தை கொண்டு வருகின்ற காட்சி.
Go back, go back.
இப்பொழுது இந்த இடத்துல பாரம்பரியமான நடனங்கள் வந்து இடம்பெறப் போகிறது. அதுக்கான தயார்படுத்தல்கள் இப்பொழுது இங்கே இடம்பெறுகிறது. எவ்வாறான வரவேற்பை யாழ்ப்பாண மக்கள் இங்கே ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள் என பார்க்க போகிறோம். பார்த்தாலே எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக வந்திருக்கின்றார்கள். பார்க்கலாம் என்ன இடம்பெறுகின்றது என்று சொல்லி.
10வது உலகக்கிண்ண T20 போட்டிக்குரிய வெற்றி கிண்ணம் இப்பொழுது யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வரப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மதிப்புக்குரிய பிரதீபன் அவர்களும் யாழ் மாநகர முதல்வர் திருமதி மதிவாணி அவர்களும் எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். இலங்கை கிரிக்கெட் சபையும் ICC நிறுவனம் இணைந்து இந்த T20 city trophy டூரை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணம் வந்திருக்கிற அந்த வகையில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வந்ததையிட்டு நாங்கள் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். ஸோ அந்த வகையிலே ஏராளமாக விளையாட்டு வீரர்கள், ரசிகர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கிண்ணத்தை வரவேற்றமைக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த போட்டி எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறவும் எங்களுடைய இலங்கை அணி இந்த வெற்றி கிண்ணத்தை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று யாழ் மக்களுடைய சார்பிலும் விளையாட்டு ரசிகர்களுடைய சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்னும் 6 நாட்களில் T20 World Cup வந்து துவங்க இருக்கிறது. ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற 20க்கு 20 துடுப்பாட்ட போட்டி இலங்கை மற்றும் இந்தியாவில் இடம்பெற இருக்கிறது. 7ஆம் திகதி 2ஆம் மாதம் 2026 முதலாவது போட்டி பாகிஸ்தான் மற்றும் அயர்லாந்துக்கு முதலாவது போட்டி வந்து இடம்பெறுகிறது. அந்த வகையிலே இந்த உலக கிண்ணத்தை இலங்கை முழுவதும் முழு மாவட்டங்களுக்கும் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
T20 உலக கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடருடைய வெற்றி கிண்ணம் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டிருக்கின்ற செயற்பாடானது உண்மையிலே எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த வெற்றி கிண்ணம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய பல பகுதிகளுக்கும் எடுத்துச் செல்லப்பட்டு மக்களுடைய விளையாட்டு வீரர்களுடைய ஆர்வலர்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த T20 போட்டி மூலம் இலங்கை அணி 2014ஆம் ஆண்டு வெற்றியினை தனதாக்கி கொண்டது. அதே போல இந்த வருடமும் 10வது போட்டியாக நடைபெறுகின்ற இந்த போட்டித் தொடரிலும் எங்களுடைய இலங்கை அணி வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொண்டு இன்று இந்த வெற்றி கிண்ணம் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு எடுத்து வரப்பட்ட செய்தியானது எங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கும் அதே வேளையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய விளையாட்டுத் துறைக்கும் ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. அதன் வகையிலே இதனுடைய ஏற்பாட்டு குழுவினருக்கு என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் இந்த இலங்கை அணி இந்த T20 வெற்றி கிண்ணத்திலே வெற்றியை பெற என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மக்கள் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்ததாக நல்லூர் கந்த சுவாமி கோவில், அடுத்தது துரையப்பா ஸ்டேடியம், யாழ்ப்பாண கோட்டை, யாழ்ப்பாண நூலகத்தில் இது வந்து முடிவுறப் போகிறது. இரவில் அங்கே தான் இருக்கும். அப்புறம் அதுக்கு பிறகு வேறு மாவட்டத்துக்கு எடுத்து செல்ல போகின்றார்கள். அது மட்டுமல்ல, முக்கியமாக அதுக்குள்ளே இந்த புகைப்படங்கள் எல்லாம் எடுக்க இருக்கின்றார்களாம். பார்க்கலாம். அடுத்ததாக நாங்கள் நல்லூருக்கு வந்து செல்ல போகின்றோம். உலக கோப்பைக்கு முன்னால் போலீஸ் பாதுகாப்பு பாருங்க. உலக கோப்பையை கொண்டு செல்கின்ற வாகனம் பின்னால் வந்து இராணுவத்தினர்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. அதோட வந்து இந்த வாகனம் இப்பொழுது நல்லூர் கந்தசுவாமியின் கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
நல்லூர் கோவிலுக்கு முன்பாக இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்கள். உலக கிண்ணம் இப்பொழுது நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு முன்னாலே செல்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இராணுவ பாதுகாப்போடு நல்லூருக்கு வந்த அந்த உலக கிண்ணத்தை கந்தசுவாமி கோயிலோடு சேர்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் நல்லூர் கந்தனுக்கு மஞ்சள் திருவிழா. இந்த காணொலியும் என்னுடைய தளத்தில் வித்தியாசமாக வரும், முழுவதுமாக பாருங்கள். நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு முன்னாலே இப்பொழுது T20 உலக கிண்ண கோப்பையை அங்கே முன்னுக்கு வைத்திருக்கின்றார்கள். அந்த காட்சியை தான் இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி அவர்கள் தொடர்ந்து யாழ்ப்பாணத்துக்கு நான் கூறின அந்த மூன்று இடங்களுக்கு செல்ல போகின்றார்கள். உலக கிண்ணத்தை ஆலயத்துக்கு முன்னாலே வைத்து இப்பொழுது புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியை தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களே, முக்கியமான ஒரு விடயம், நல்லூருக்கு உள்ள, அதாவது இந்த வேலிக்குள்ளே வந்து புகைப்படங்களோ இப்படியான விடயங்களோ எடுக்கக்கூடாது. அதாவது வந்து ஒரு பொருளை வைத்து அதை விளம்பரப்படுத்துகின்ற நோக்கத்தோடு காணொளி வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அண்மையில தான் அதனுடைய எச்சரிக்கை பதிவுகள் எல்லாம் போட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் நான் இது சார்ந்து உள்ளே போய் காணொளி எடுக்கல மக்களே. ஆனால் இது சார்ந்து சில பேருக்கு சொன்னான், அதையும் தாண்டி உள்ளே அவர்கள் கொண்டு போயிட்டார்கள். என்னென்னு சொன்னால் இந்த பதாதையை வந்து டக்குன்னு இறக்கி உள்ளே கொண்டு போகலாம். உண்மையிலேயே வெளியில் வைத்து வருபவர்கள், இது சார்ந்து வருபவர்கள் இதற்கு, அதாவது இதுக்குள்ளே வந்து கொண்டு போகக்கூடாது, இதுக்கு வெளியில் வச்சு தயவு செய்து செய்யுமாறு வந்து கூறியதன் அடிப்படையில் அவர்கள் செய்கிறார்கள். நிச்சயம் அப்படித்தான் செய்யணும். முதல் காணொளி பார்த்துருப்பீங்க, அந்த இந்த தகர வேலி அங்காலே உள்ளே வைத்திருந்தார்கள். இப்பொழுது உரிய முறைப்படி ஒழுங்கு செய்ததற்கு பிறகு மறுபடியும் உங்கள் உள்ளே கொண்டு வந்து விட்டார்கள். T20 கப்பை வந்து இங்கே கொண்டு வந்திருக்கின்றார்கள். நன்றி மக்களை, அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விதோடு. அடுத்ததாக மஞ்ச காணொலி வரும், மறக்காம பாருங்க.